Hi friends, welcome to T K Catering. T K Cateringல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மீன் குழம்பு தான். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா கடாயை வந்து சூடு பண்ணி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நான் அதுக்கு வடகம், சீரகம், பூண்டு, வெந்தயம், கறிவேப்பிலை இதெல்லாம் தாளிப்புக்கு முதல்ல கொடுத்துட்றேன். ரெண்டு பச்சை மிளகாவும் போட்டுக்கோங்க, ரொம்பவே சுவையாக இருக்கும். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே ஒரு ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாத்தூள் போடுறேன். மிளகாத்தூள் எண்ணெயில் ஏன் போட்டு வதக்குறோன்னா நம்மளுக்கு மீன் குழம்புல நல்ல ஒரு கலர் கொடுக்கும். முக்கியமான ஒரு விஷயம், நல்லா ஸ்லோவில் வச்சு வதக்குங்க. ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. சும்மா ஒரு ஃப்ரை பண்ண ஒரு பெரிய வெங்காயத்தை நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை இப்போ போட்டுக்கலாம். நம்ம பண்ணும் போது மீன் குழம்பு ரொம்பவே வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காண்டி தான் முதல் ப்ராசஸ் வந்து நம்ம எண்ணெயில் போட்டு மீன் மிளகாத்தூள் வறக்கிறோம். வதங்கிட்டு இருக்கிறதுக்குள்ளே புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவு தான் மிளகாத்தூள் போட்டேன். இன்னும் ஒரு ஸ்பூன் அளவு குழம்புல போட்டுக்கலாம். இதுக்கு கரைக்கிறதுக்கு கரைச்சதுலேயும் ஒரு ஸ்பூன் அளவு நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நான் சின்ன வெங்காயத்தை தட்டி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயத்தை தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தக்காளி கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு மூணு பெரிய தக்காளி அளவு கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கிளறிக்கோங்க. வதங்கிட்டு இருக்க வெங்காயத்தில் நம்ம இந்த புளி தண்ணியை கரைச்சதை ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வரட்டும். கொஞ்ச நேரம் மூடி போட்டு மூடி வைப்போம். இப்போது கொதி வந்தோடனே நம்ம இந்த கட் பண்ணி வச்சுருக்க மாங்காவை போட்டுக்கலாம். மாங்காய் போட்டு ஒரு கொதி விட்டுருக்கோம். இப்போ நம்ம மீன் சேர்த்துக்கலாம். நான் இப்போது கவலை மீன் தான் சேர்த்துருக்கேன். குழம்பு வைக்கணும்னா பொடி மீன் வச்சு நீங்கள் குழம்பு வச்சிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை மீன் போட்டவுடனே கரண்டி போடக்கூடாது. ஏன்னா பொடி மீனுன்றதுனால கரண்டி போட்டிங்கன்னா முள்ளெல்லாம் செதறிடும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விடலாம். மீன் போட்டு அஞ்சு நிமிஷம் மேலே ஆயிடுச்சு. கொதிச்சது போதும். நம்ம இப்போ இதை இறக்கிடலாம். இப்போ நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டோன்னா சுவையான கவலை மீன் குழம்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.